எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பாபநாசம் வந்திருக்கோம் ஃபேமிலியோட. எல்லோரும் குழந்தைங்களோட நின்று குளிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பீடு வேறு, பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. நின்று குளிக்க முடியல, அப்படியே இழுக்கு தண்ணி. இந்த படித்தரைக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி தாயே போற்றின்னு போட்டிருந்தது லெட்டரில். அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு அந்த இடம். தண்ணி நல்லா அருமையான ஸ்பீடு, தெளிவாகவும் இருந்தது. என் பையனுக்கு உட்காந்து விளையாடவும் உள்ளே குளிக்கவும் ரொம்ப இன்பமாக இருந்தான்.
இங்கிட்டு வா, நான் பிடிச்சிருக்கேன்.
உங்களுக்கே குரல் கேட்கும், குழந்தைங்களோட சவுண்டு, அவ்வளோ ஒரு சந்தோஷம் பசங்க எல்லாத்துக்கும். அருள்மிகு லோகநாயகி உடன் பாபநாச சுவாமி திருக்கோயில் பாபநாசம். நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு அங்கே போயிருந்தோம். சாமி தரிசனம் கிடச்சது, நல்லா சிறப்பாக இருந்தது. மனசுக்கும் மன நிறைவோடு திரும்பினோம். மழையும் வெயிலும் நல்லா அருமையாக இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மலையில் வெயில் விழுகிற மாதிரி ஒரு சீனு பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. இந்த வியூவிலேருந்து எல்லாம் குடும்பத்தோடு வந்தோம், சாப்பிட்ருந்தோம். எல்லாம் சாப்பிட்டு அந்த அன்னைக்கு கிளம்பிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.